Hi friends, இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா இறால் பிரியாணி தாங்க செய்ய போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோவில் போய் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி நல்லா காஞ்சிடுச்சுங்க. இப்போ காஞ்ச பிறகுக்கு பிரியாணிக்கு தேவையான எல்லா ஸ்பைசஸையும் எடுத்துருக்கிறேன். அதை நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா மீடியம் சைஸ் வெங்காயம் 3 எடுத்துருக்குறாங்க. அதை கட் பண்ணிவிட்டு நான் சேர்த்துருக்குறேன். அது கூடவே 3 பச்சை மிளகாய் எடுத்துருக்குறாங்க. இப்போ இந்த ரெண்டுத்தையும் நல்லா கோல்டன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ இந்த வெங்காயத்து கூடவே 1.5 ஸ்பூன் அளவுக்கு உப்பு எடுத்துருக்குறாங்க. அதையும் சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த வெங்காயம் வந்து நல்லாவே வதங்கி வந்துடுச்சு. இப்போ இது கூடவே 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துருக்குறாங்க. நம்ம அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ இந்த இஞ்சி பூண்டு பச்சை வாடை போனதுக்கப்புறமா 3 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்துருக்குறாங்க. அதை நம்ம சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கொத்து அளவுக்கு புதினா இலை எடுத்துருக்குறாங்க. அதையும் நம்ம சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இந்த தக்காளி வந்து நல்லா குழஞ்சி வர அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த தக்காளியும் புதினாவும் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதுக்கு கூட தேவையான மசாலா சேர்த்துக்கலாங்க. இப்போ 1 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி எடுத்துருக்குறாங்க. அதை சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் எடுத்துருக்குறாங்க. அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பட்டைக்கிராம்பு மசாலா எடுத்துருக்குறாங்க. அதையும் நம்ம சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இதில் இருக்கிற பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ மசாலா எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற 1 கிலோ இறாலை நான் சேர்த்துருக்குறேங்க. சேர்த்துட்டு நல்லா அந்த மசாலாவோட நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த இறால் வந்து நல்லா வதங்கி வரட்டுங்க. இப்போ ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் போல் மூடி போட்டுட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த எண்ணெய் பிரிஞ்சு நல்லா அதோட தண்ணியும் வெளியே வந்திருக்குது. இப்போ இது ஒரு தடவை நல்லா கலந்து விட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ இது கூடவே 2 கிளாஸ் அரிசிக்கு 4 கிளாஸ் அளவுக்கு தண்ணி எடுத்துருக்குறாங்க. இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் உப்பு காரம் இருக்குதான்னு சொல்லிட்டு நல்லா செக் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போ பாருங்கள், இந்த தண்ணியை வந்து நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம அரிசி சேர்த்துக்கலாங்க.
அரிசியை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வேக வச்சுக்கலாங்க. இப்போ ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 15 நிமிஷம் போல் நல்லா வேக விட்டு எடுத்துருக்குறாங்க. இப்போ பாருங்கள், சாப்பாடு ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரியாக வந்திருக்குது. இப்போ இதை வேறு ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றி எடுத்து வச்சுக்கலாங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இறால் பிரியாணி ரெடி ஆகிடுச்சி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேருங்க. Okay friends, tata, bye bye.